Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முட்டையை வச்சு ஒரு ரெசிபி, அதாங்க முட்டை கீமா. வாங்க எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். முதல்ல அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. முட்டை கீமாக்கு ஃபஸ்ட்டு நமக்கு தேவைப்படுறது முட்டை. முட்டையை நம்ம அவிச்சு எடுக்கணும். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. மூணு முட்டையை அந்த தண்ணியில் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். முட்டையை வேக வச்சாச்சு. இதை இப்போ தனியாக எடுத்து வச்சிடலாம். சூடாக இருக்கும், அதனால் இப்போவே நம்ம அதோட ஓட்டை உரிக்கணும் தேவையில்ல. இது இருக்கட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ நம்ம அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவு எண்ணெயை சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு. இந்த மூணும் லைட்டாக பொரிய ஆரம்பித்ததும் கருவேப்பிலையும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். அடுத்ததாக நல்லா பொடி பொடியாக கட் பண்ண ஒரு கப் அளவு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயத்தை தான் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். இதையும் நல்லா வதக்கி எடுத்துடலாம். வெங்காயத்தை நல்லா வதக்குனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி தக்காளி விழுதாக அரைச்சும் சேர்த்துக்கலாம். சப்போஸ் தக்காளியை நீங்கள் பொடி பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருந்தீங்கன்னா அது நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி பேஸ்ட்டு சேர்த்து வதக்குனதுக்கப்புறம் ஒரு கால் கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளியை மிக்சர் ஜாரில் அரைச்சதுனால அந்த மிக்சி ஜாரியே கழுவி கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிட்டேன். இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மசாலா பொடிகளை ஆட் பண்ணிடலாம். பெருங்காயத்தூள் ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்துட்டு மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு, மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன் அளவு, கரம் மசாலா தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு, உப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு. அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கால் கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிச்சு வர வரைக்கும் நம்ம வேக விடணும். அதுக்கு ஒரு மூடியை போட்டு மூடி பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். அந்த கேப்பில் நம்ம முட்டையை உரிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். முட்டையை அவிச்சதும் அதை சூட்டோடையே நம்ம முட்டை ஓட உரிக்க ட்ரை பண்ணக்கூடாது. அப்படி உரிக்க ட்ரை பண்ணோம்னா முட்டை நமக்கு பிஞ்சு பிஞ்சு அந்த ஓட்டோடையே சேர்ந்து வர மாதிரியே இருக்கும். ஒன்று, முட்டையை அவிச்சதும் அதை நல்லா ஆற விட்டுறணும். அப்படி இல்லைன்னா ஐஸ் வாட்டரில் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஓட்டை உரிக்க ட்ரை பண்ணிங்கன்னா நமக்கு முட்டை வந்து பிய்யாமல் நல்லா ஓடு மட்டும் தனியாக முட்டையிலேருந்து வந்துடும். ஐஸ் வாட்டர் இருந்துச்சுன்னா ஐஸ் வாட்டர், இல்லைன்னா ஐஸ் க்யூப்ஸில் போட்டு நம்ம இந்த முட்டையை உரிக்கலாம். அப்படி இல்லைன்னா வெறும் தண்ணியிலேயே நம்ம போட்டுட்டு இந்த மாதிரி முட்டையை உரிச்சா கூட அதோட ஓடு நல்லா க்ளீனாக வந்துடும். ஓகே, முட்டையை அவிச்சு அதோட ஓட்டையும் தனியாக எடுத்தாச்சு. இப்போ முட்டையை இந்த மாதிரி சலிச்சு வச்சுக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த வீடியோ மூலமாக தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்க, கேள்விப்படுறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் நம்ம அவிச்சு வச்சுருக்கிற மூணு முட்டையையும் துருவி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம மூடி போட்டு வேக வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா, இது இப்போ நல்லா வெந்துருச்சு. இதை ஓப்பன் பண்ணிவிட்டு டேரெக்டாக இதுலேயே நம்ம துருவி விட்டுறலாம் முட்டையெல்லாம். முட்டைகளை நல்லா துருவி சேர்த்ததுக்கப்புறம் கடைசியாக கொத்தமல்லி இலைகளை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா எல்லா டிஃபன் ஐட்டத்துக்கும் லஞ்சுக்கும் ஒரு செமையான சைடிஷான முட்டை கீமா தயார். மெயினாக சப்பாத்திக்கும் சாதத்துக்கும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த முட்டை கீமா உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த முட்டை கீமாவை ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரியே வேறொரு டேஸ்டியான ரெசிபியில் மீண்டும் சந்திக்கலாம். Thank you, bye.